Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஆன்மீக கதை. பண்டரிபுரத்தில் பாண்டுரங்கன் மேலே ஒரு அபார பக்தி கொண்ட ஒரு பக்தர், நல்ல தனவந்தர், பெரிய பணக்காரர், பணத்துக்கேற்ற சிந்தனை, தர்ம சிந்தனை உள்ளவர். தம் வீடு ஃபுல்லாவுமே ஏஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுத்தானா யோகக்ஷேமம் வகாம் யகம் அப்படிங்கிற பகவத்கீதையில 9வது அத்தியாயத்திலே வரக்கூடிய இந்த ஸ்லோகத்தை வீடு பூரா எழுதி வச்சிருந்தார். என்ன காரணம் அப்படின்னா, எல்லாரும் படித்து பயன்பெற வேண்டும். கடவுள் ஒருத்தர் தான் நம்மளுடைய சேம லாபங்களை கவனித்து நம்மளுக்கு தேவையானதை கொடுத்து தேவையில்லாததை தள்ளி எல்லாமே பகவான் ஒருத்தன் தான் செய்வான் அப்படிங்கிற பொருள் கொண்ட இந்த ஸ்லோகத்தை வீடு பூரா எழுதி வச்சிருந்தார். நாம் கூட பார்த்தீங்கன்னா சில இடத்துல நல்வரவு அப்படின்னு எழுதியிருப்போம். நம் யாராக இருந்தாலும் டக்குன்னு ஒரு நிமிஷம் பார்த்து நம்மளை அறியாமல் சொல்லுவோம் நல்வரவு. அதெல்லாம் பெரியவா நமக்கு காட்டிய ஒரு வழி. பார்த்திங்கன்னா கிருஷ்ண நிவாஸ், சாயி நிவாஸ், ருக்மணி நிவாஸ், அது மாதிரி இல்லங்களுக்கு அப்படி ஒரு பேர் மாதிரி வைப்போம். அதை அந்த பார்த்துட்டு ஒரு க்ஷணமாவது நம்ம அந்த வார்த்தைகளை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் பெரியவா இது மாதிரியெல்லாம் செய்து வைப்பார்கள். அதுபோல் இவர் புரியுறதோ அர்த்தம் புரியலையோ இந்த ஸ்லோகம் யாரானாலும் ஆற்றுக்குள்ளே வந்தால் படிக்காமல் இருக்க முடியுமா, வீடு பூரா எழுதி வச்சுருந்தா அப்படிங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் வீடு பூரா எழுதி வச்சுருந்தாரா. செல்வத்தை எல்லாருக்கும் வாரி வழங்கி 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 வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டார். அண்டியவர்க்கெல்லாம் அள்ளி கொடுத்தா என்ன ஆகும்? பணம் குறைய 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 ஏழ்மை நிலையானோடனே படுத்த படுக்கை ஆயிட்டார். உலகத்திலேயே கொடுமையானது என்னன்னு கேட்டிங்கன்னா இளமையில் வறுமை, அது கொஞ்சம் கஷ்டம். அதை விட கொடுமை என்னென்னா நன்னா வாழ்ந்தவா வறுமை நிலைக்கு போனால் அது ரொம்ப ஒரு கஷ்டம். வாழ்ந்து கெட்டவான்னு அவளுக்கு அதுவே அந்த ப்ரெஸ்டீஜும் விடமாட்டா இல்லையா? ப்ரெஸ்டீஜினால யாரையும் கேட்கணும்னு தோணாது. அதே சமயத்தில் சூழ்நிலையும் அவளை பாடாப்படுத்தும். அது மாதிரி வறிய நிலைக்கு தள்ளப்பட்டார். அதனால் படுத்த படுக்கை ஆயிட்டார். அவள் மனைவிக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கும் இல்லையா? இப்படி எல்லாருக்கும் எல்லா மனைவிமார்களுக்குமே அந்த ஒரு இது, ஒரு 10 ரூபா சேர்த்து வச்சுட்டுருக்கலாமே, ஒரு 2000 ரூபா விற்கும் போதே ஒரு சவரன் வாங்கி போட்டுருக்கலாமே, அப்படி இப்படின்னு எல்லா ராத்துலேயுமே இதை சொல்லிகிட்டே இருப்பாள் மனைவிகள். ஏன்னா அவளுடைய கஷ்டம் அவளுக்கு. அது மாதிரி அவள் ஒய்ஃபு புலம்பிகிட்டே இருக்கா. இந்த மாதிரி இருக்கும்போது எல்லாத்தையும் எடுத்து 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 கொடுத்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே பண்ணிட்டீங்களேன்னு கோபம். சரி, நம்ம வந்து பிச்சை எடுத்து தான் பிழைக்கணும் போல இருக்குது, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே இல்லையே, பிச்சை எடுத்து தான் பிழைக்கணும் போல இருக்கேன்னு சொல்லிட்டு வருத்தமாக சொல்லின்னு இருக்கா. இப்படி மனைவி புலம்பும்போது எந்த கணவனாவது காது கொடுத்து கேட்பாரா? அவர் பாட்டுக்கு அனன்யா சிந்தையந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேசாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம் யகம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தையே சொல்லிகிட்டே இருக்க. இவளுக்கு இன்னும் கோபம் வந்துடுது. என்ன பண்ணா, டக்குன்னு ஒரு கரித்துண்டு, கரித்துண்டுன்னா இந்த காலத்தில் யாருக்கும் புரியக்கூட புரியாது, பிளாக் சாக் பீஸ், அதை எடுத்து அந்த ஸ்லோகத்து மேலெல்லாம் டர்ரு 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 டர்ருன்னு கோடு போட்டுகிட்டே இருக்கா. இதெல்லாம் நம்ம கோபம் வந்தால் எப்படி பண்ணுவோம், அந்த மாதிரி எல்லாத்தையும் அடிக்கிறா, கிராஸ் பண்ணி விட்டுட்டா. போய் எல்லா இடத்துலையும் உதவி கேட்க போகும்போது எல்லாரும் உதவிக்கரம் நீட்ட மறுத்துட்டார்கள். இன்னும் ரொம்ப வருத்தமாக போயிடுறது அவளுக்கு, மனசு நொந்து போயிடுது. ஆற்றுக்கு வர வந்து பார்த்தா வீடு பூரா செல்வ செழிப்பாக இருக்கு. எங்கே பாரு தானிய மூட்டைகள், ஆபரணங்கள், துணிமணிகள், நல்ல பணம் எல்லாம் வீட்டில் மூட்டை மூட்டையாக கிடக்கு. இது என்னடா இவ்வளோ ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே அவள் ஆத்துக்கார் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஜம்முன்னு உட்காந்துட்டுருக்க. என்னங்க இப்படி அப்படின்னா, நீ போன உடனே ஒரு பேரழகன் ஒருத்தன் வந்தான், அவன்தான் வந்து இதெல்லாம் இங்கே வச்சுட்டு போனான், பத்தாவதுக்கு எனக்கு பிரசாதம் ஊட்டிட்டு போனான். அவன் ஊட்டினோடனே அவன் கைப்பட்ட உடனேயே என்னுடைய அந்த நோயெல்லாம் போயிடுத்து, நான் ஃப்ரெஷ்ஷாகிட்டேன், தெம்பாயிட்டேன், இளமையாயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவளுக்கும் ஆச்சரியமாக இருந்தது. உடனே இவளும் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டா, இவளும் தெம்பாக புத்துணர்ச்சி ஆயிட்டா. மீதி இருக்கிற பொருளெல்லாம் பழையபடி அந்த குணம் மாறாது இல்லையா, எல்லாருக்கும் தானம் பண்ணுறா திரும்ப. அப்போது எல்லாரையும் கேட்குறா, என்ன நடந்தது, யார் வந்தா அப்படின்னு கேட்குறா. அப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் சொல்கிறார்கள், உனக்கு தெரியாதா, பேரழகனாக ஒருத்தன் வந்தான், மன்மதனையும் தோற்கடிக்கும் அளவுக்கு ஒரு அழகன் வந்திருந்தான். அவன் வந்து உங்கள் ஆற்றுல வந்து இந்த மூட்டையெல்லாம் வண்டியில் கொண்டு வந்து எல்லாத்தையும் இறக்கினான், எல்லாம் பண்ணான். உங்கள் ஆற்றுக்கார் சொல்லலையா அதை? ஆனால் அவ்வளோ அழகாக இருந்தான், ஆனால் அவன் முகத்தில் தான் எங்கேயோ அங்கங்கே அங்கங்கே கரியில் கீச்சினா மாதிரி ஒரே கோடாக இருந்தது, கருப்பு கலரில் அப்படின்னு சொன்னான். அவளுக்கு புரிஞ்சிடுத்து. ஏன்னா பிச்சைக்கு போகிறதுக்கு முன்னால் அவள் வீட்டில் கிறுக்கினா பார்த்தீங்களா, அந்த கறித்துண்டால் கிறுக்கின அந்த கிராச், அந்த இது கீற்றல் அதெல்லாம் இல்லை. முன்ன எப்படி இருந்ததோ எழுதினது அதே மாதிரி இருந்தது. அவள் புரிஞ்சுன்னுட்டா வந்தது யாருன்னு. உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாட்சாத் பாண்டுரங்கன் தான் அது மாதிரி வந்தான். பகவான் எப்பொழுதுமே யாருடைய நம்பிக்கையும் பொய்யாக்கவே மாட்டான். யாரெல்லாம் கோவிந்தான்னு கை கூப்பி தொழுகிறோமோ அவர்களுடைய வாக்கை வந்து அவன் என்றைக்குமே பொய்யா எழுத மாட்டான். அதே மாதிரி இந்த உலகத்தில் நாம் ஜீவிக்கிற ஒவ்வொரு நிமிடமும் அவன் நமக்கு கொடுத்த பிக்சை. அதனால் எந்த செயலுமே அவனால் ஏற்படுத்தப்பட்டதே தவிர நம்மளுடைய சுய பிரதாபத்தில் வந்தது கிடையாது. சுவாமி ஒருத்தருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. அவன் தடுத்து அவன் கொடுக்க இவாளுக்கு அனுகிரகம் இல்லைன்னு அவன் நினச்சின்ட்டான்னா அதை யாருனாலையும் கொடுத்து பூர்த்தி பண்ணவே முடியாது. அதனால் நமக்கு யாராவது ஏதாவது யாருக்காவது நம்ம ஏதாவது செய்கிறோம் அப்படின்னா, இவாளுக்கு நான் தான் பண்ணேன், என்னால் தான் இவாளுக்கு இந்த வாழ்வு, நான் கொடுத்ததுனால தான் இவா இப்படி ஆனா, நான் ஒரு காலத்தில் கொடுத்தேன் இவாளுக்கு, அதை வச்சு தான் இவா இன்னைக்கு விருத்தி ஆனா, அந்த மாதிரியெல்லாம் நினைக்கவும் நினைக்காதீங்கோ, பேசவும் பேசாதீங்கோ. யார் கொடுத்தும் யாருக்கும் நிறைவாகவே ஆகாது. அவன் நினைக்கணும், அவன் கொடுக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அவனை பிடிச்சிக்கணும். மனுஷனால் முடியாதது தெய்வந்தான் செய்யும். தெய்வத்தால் முடியாதுன்னு ஒதுக்கிட்டா அதை எந்த மனுஷனாலையும் செய்யவே முடியாது. ராதே கிருஷ்ணா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் நான். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, மற்றவாளுக்கும் எடுத்து சொல்லுங்க.